ஏய் யாமினி, நாளைக்கு ஊர்ல இருந்து அப்பா வரேன்னு சொன்னாங்கடி. நான் தான் சொன்னேன், நீங்க மட்டும் வராதீங்க, அம்மாவும் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன்டி. அநேகமா நாளைக்கு அம்மாவும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாண்டி யாழினி, எனக்கும் அம்மாவை பார்க்கணும் போல இருக்குடி. அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடி. ஏய் யாழினி யாமினி, ஃபீல் பண்ணாதீங்கப்பா. அதான் நாளைக்கு அங்கிள் ஆண்டியை கூட்டிட்டு வராங்கல்ல. அது மட்டும் இல்லப்பா, பொங்கலுக்கு கூட இந்த வருஷம் ஊருக்கு போகல, உங்க கூட இருந்துட்டோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இங்கேயே ஒண்ணா இருக்கிறது ஜாலியா தான் இருக்கு. ஆனா நானும் யாமினியும் அப்பா அம்மாவை பார்க்காம இருக்கிறது ரொம்ப கவலையா இருக்குப்பா. சரிடி யாழினி, அதான் அத்தையும் மாமாவும் நாளைக்கு வராங்கல்ல, ரெண்டு பேரையும் ஒன் வீக் இங்கே தங்க வச்சிடலாம். நீங்க ஒன்றும் கவலையே படாதீங்க. ஏய் யாழினி யாமினி, என்னப்பா ரெண்டு பேரும் கவலையா இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லப்பா, எங்க அம்மா அப்பாவை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதான். அது சரி, நீங்க என்னப்பா கையில வச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லை யாழினி, ஸ்கூல் விட்டு வந்த உடனே எங்க அம்மா சாப்பிட்றதுக்கு சூடா பஜ்ஜி சுட்டு கொடுத்தாங்க. அதை நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடலான்னு எடுத்துட்டு வந்தோம். இந்தாங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ஆன்ட்டி சுட்ட பஜ்ஜி ரொம்ப நல்லா இருக்கு.
மைனாக்கா, என்ன ரொம்ப நல்லா இருக்குன்னு பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு தராம எல்லாரும் என்னக்கா சாப்பிடுறீங்க? யாழினிக்கா, யாமினிக்கா, நீங்க கூட என்னை விட்டுட்டு சாப்பிடுறீங்க பாத்தீங்களா?
டேய் கோபி, அது ஒன்றும் இல்லைடா, சிந்து வீட்டில் பஜ்ஜி சுட்டாங்களாம், அதை எடுத்துட்டு வந்தா அதான் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். உன்னை விட்டுட்டு நாங்கள் சாப்பிடுவோமா? உன்னை கூப்பிடலான்னு நினைக்கிறப்ப நீயே வந்துட்ட. இந்தா நீனும் ரெண்டு எடுத்துக்கோ.
ஐ, என்ன பஜ்ஜிக்கா இது? நம்ம வீட்டுல பஜ்ஜி சுட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுக்கா. ரொம்ப டேஸ்டா இருக்குக்கா. அக்கா, ஒரே ஒரு பஜ்ஜி இருந்தா கொடுங்கக்கா. அப்புவை விட்டுட்டு சாப்பிடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா. அவனுக்கும் ஒண்ணு கொடுக்கலாம்க்கா.
கோபி, அப்புக்கு இல்லாமலா? நீ போய் அப்புவையும் ஓவியாவும் கூட்டிட்டு வா, ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே கொடுக்கலாம்.
ரொம்ப thanks Vaishu. இரு, நான் போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
இங்க பார் மலர் மீனா, உன் தம்பி என்னவோ ரொம்ப சேட்டைன்னு சொல்லிட்டு இருந்த. இங்க பாரு, சாப்பிட்ற விஷயத்துல கூட அவன் நல்ல ஃப்ரெண்டா தான் இருக்கான். இப்ப கூட பாத்தியா, அப்புவை கூப்பிட போயிருக்கான் ஷேர் பண்ணி சாப்பிடலான்ட்டு.
என்ன சிந்து வைஷு மீனு, எங்களை கூப்பிட்டீங்களா?
ஆமாண்டா அப்பு, இந்தா பச்சி எடுத்துக்கோ. இந்தா ஓவியா, நீயும் எடுத்துக்கோ. ஏய் பச்சியா ஏதுப்பா? ஓவியா, ஸ்கூல் விட்டு வந்த உடனே சாப்பிட்றதுக்கு எங்க அம்மா தான் செஞ்சு கொடுத்தாங்க. ஏய் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஏ மலர் மைனா, கும்பலா நின்று அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, சிந்து வீட்டில் பஜ்ஜி சுட்டாங்க, அதான் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரி சரி, சாப்பிட்டுட்டு சீக்கிரம் வாங்க, ஹோம்ஒர்க்லாம் நிறைய இருக்கு.
ஓகேம்மா.
ஓகேம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.